ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி சூப்பராட்டு முட்டைக்கோஸ் வச்சு வடை பண்ண போகிறாங்க. evening இல் snacks உக்கு வந்து முட்டைக்கோஸ் வச்சு வடை பண்ண போகிறேன். டிஃப்ரெண்ட்டான முறையில் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நாங்கள் மும்பையிலலாம் இருந்து வரும்போது ட்ரெயினில் 2 நாள் டைம் பாஸ்க்காண்டி அதை வாங்கி சாப்பிடுவோங்க. நல்லாவே இருக்காது, நல்லாவே இருக்காது அது சாப்பிட்றதுக்கு. அது வந்து கடலை மாவு போட்டு பண்ணுவாங்க, டேஸ்ட்டாகவே இருக்காது, மண் மாதிரி இருக்கும். நம்ம கடலை பருப்பு போட்டு பாலக்கீரைலாம் போட்டு பண்ணோம்னா நார்த் இந்தியனில் அந்த மாதிரி பண்ணுவாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி இன்றைக்கி அந்த ஸ்டைலில் நான் இன்றைக்கி பண்ண போகிறேன். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோ கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். லைக் பண்ணுங்கள், லைக் பண்ணிவிட்டு பாருங்கங்க. யாருமே லைக் பண்ண மாட்டேங்கிங்க, ஒரு லைக் கொடுத்து பாருங்கள். பார்த்துட்டு வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். நீங்களும் evening snacks உக்கு ஒரு முட்டைக்கோஸ் எடுத்திருக்கேன். இதுக்கு முட்டைக்கோஸ் வந்து நம்ம கழுவி பொடிசாக கட் பண்ணிடணுங்க. கட் பண்ணிவிட்டு கடலை பருப்பும் ஊற போட்டிருக்கேன். 2 மணி நேரம் மட்டும் ஊற போட்டிருக்கேன். இதையும் நம்ம அரைச்சி பாலக்கீரை போட்டு டிஃப்ரெண்ட்டான முறையில் இன்றைக்கி பண்ண போகிறோங்க. எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். முட்டைக்கோஸ் வந்து அவ்வளவும் தேவைப்படாதுங்க. நமக்கு எந்த அளவுக்கு தேவையோ விட அந்த அளவுக்கு எடுத்துக்கிடலாம். நான் கொஞ்சம் தான் எடுக்க போகிறேன். உங்கள் வீட்டில் எத்தனை பேர் இருக்காங்களோ அதுக்கு வந்துட்டு பண்ணிக்கோங்க. 4-5 பேர் சாப்பிட்ற மாதிரி இந்த அளவுக்கு எடுத்துருக்காங்க. போதும், இதுவே போதுங்க. நம்ம கடலை பருப்பு வெங்காயம் எல்லாம் போடும்போது அதிகமாயிரும். இது கழுவி எடுத்துக்கலாம். கழுவி எடுத்தாச்சுங்க. இதை பொடிசாக நம்ம கட் பண்ணிடணும். ஸ்லைஸாட்டு நீளமாட்டு கட் பண்ணுங்கள். நம்ம மெல்லிசாக பொடிசாக கட் பண்ணணும். ரொம்ப நீளமாக இருந்தால் ரெண்டாக கட் பண்ணிக்கோங்க. ஃப்ரை ரைஸ்க்கெலாம் பண்ணுவோம் பாருங்கள், அந்த மாதிரி நீளமாட்டு கட் பண்ணிக்கோங்க. ரொம்ப நீளமாக இருந்ததுன்னா இந்த மாதிரி ரெண்டாக மூணாக கட் பண்ணி அப்படியே அடுக்காக வச்சு நம்ம ரெண்டாக மூணாக கட் பண்ணோம்னா கரெக்டாக வந்துடுங்க. எவ்வளோ பொடிசாக வந்துட்டு பாருங்க. இந்த மாதிரி கட் பண்ணிடணும். எல்லாத்தையும் கட் பண்ணிடலாம். நீள சைஸில் எல்லாத்தையும் கட் பண்ணியாச்சு. இந்த மாதிரி 2-3 பீஸாட்டு கட் பண்ணிக்கோங்க. பெருசாட்டு கட் பண்ணியாச்சுங்க. ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். 2 வெங்காயம் எடுத்துருக்கேன் மீடியம் சைஸில். இதையும் நீள சைஸில் கட் பண்ணி சின்ன சின்னதாக கட் பண்ணிடலாங்க. நைஸாக கட் பண்ணணும், ரொம்ப திண்ணமாக இருக்கக்கூடாது. ஏன்னா கத்தி வச்சு ஸ்பீடாக வராதுங்க. நான் அருமனை வச்சே கட் பண்ணி கட் பண்ணி பழகிட்டேன். அதனால் கத்தி எனக்கு ஸ்பீடாக வராது. அருமனை வச்சு கட் பண்ணால் தான் ஸ்பீடாக வரும். இந்த மாதிரி சின்னதாக கட் பண்ணிடணுங்க. வெங்காயத்தை கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ கடலை பருப்பை நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம்.
தண்ணி எதுவுமே ஆட் பண்ணக்கூடாதுங்க. நம்மளுக்கு முட்டைக்கோசுலேயும் வெங்காயத்துலையும் தண்ணி ஊறும் உப்பு போட்டாச்சுன்னா. அதனால் உப்பு வந்து லாஸ்ட்டில் போடணும். அதே மாதிரி தண்ணியும் ஊற்றாமல் அரைக்கணுங்க. கொஞ்சம் நைஸாக அரைச்சிக்கிடணும். நம்ம கடலை மாவு போட்டால் எந்த அளவுக்கு சாஃப்டாக கிடைக்குமோ அதே மாதிரி நல்லா நைஸாக அரைச்சிக்கணுங்க. நைஸாக அரைச்சா தான் நம்மளுக்கு உருண்டை பிடிக்கிறதுக்கு நல்லா கரெக்டாக வரும். உங்களுக்கு அரைச்சி எடுத்துக்கலாம். பருப்பு அரைச்சி எடுத்தாச்சுங்க. கொஞ்சோண்டு முழு பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். முழு பருப்பு எடுத்து வச்சுட்டு அரைச்சி எடுத்துருக்காங்க மையாட்டு. அப்புறமேட்டு பாலக்கீரை தண்ணி நல்லா வடிகட்டி எடுத்துக்கணும். கழுவி இந்த மாதிரி பொடிசாக கட் பண்ணிக்கோங்க. இதையும் அதில் போட்டு நம்ம பண்ணணுங்க. பாலக்கீரை போட்டு பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அப்புறம் மல்லித்தழையும் பொடிசாக கட் பண்ணிக்கோங்க. மல்லித்தழை எந்த அளவுக்கு போடணுமோ அந்த அளவுக்கு போடுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். முட்டைக்கோஸ் மசாலா வடைன்னு சொல்லுவாங்க. ட்ரெயினில் விற்பாங்க, நல்லா வியாபாரம் விற்கும். எனக்கு 2 நாள் நாங்கள் ட்ரெயினில் வந்து வரதுக்கு 3 நாள் ஆயிருங்க. முதல் நாள் 12 மணிக்கு ஏறினோம்னா மறுநாள் ஃபுல்லாக இருப்போம். அதுக்கு மறுநாள் காலையில் தான் வந்து இறங்குவோம். அதனால் ட்ரெயினில் டைம் பாஸுக்கு ஏதாவது வாங்கி சாப்பிடுவோம் நாங்கள். நல்லாவே இருக்காது ட்ரெயினில் சாப்பாடு எதுவும் நாங்கள் வாங்க மாட்டோம். சாப்பாடு ட்ரெயின்லேயே கொடுப்பாங்க, வியாபாரம் நடக்கும். ட்ரெயினில் வாங்கி சாப்பிட மாட்டோம். எங்கள் வீட்டு பிள்ளைகளை ட்ரெயினில் சாப்பிடணுன்னு ஆசைப்பட்டு ஒரு தடவை சாப்பாடு பண்ணாமல் வந்துட்டோம். வாங்கி சாப்பிடவே முடியலங்க. ஒரே பச்சை வாடை அடிச்சுட்டு பாலக்கீரை போட்டு சாம்பார் வச்சுருந்தாங்க, நல்லாவே இல்லை. அதிலேருந்து யாருமே நாங்கள் ட்ரெயினில் வாங்க மாட்டோம். புளிசோறு பண்ணிக்கிடுவோம். அப்புறம் அன்னைக்கு நம்ம வண்டி ஏறுற அன்னைக்கு சாம்பார் ஏதாவது பொரித்து மத்தியானத்துக்கு வச்சுக்கிடுவோம். நைட்டுக்கு இட்லி, மறுநாள் காலையில் இட்லி, மறுநாள் மத்தியானத்துக்கு புளிசோறு லெமன் சோறு ஏதாவது பண்ணி வச்சுக்கிடுவோம். அப்புறம் சப்பாத்தி தக்காளி தொக்கு வச்சு 2 நாளைக்கு 3 நாளைக்கு அதே வச்சு பண்ணி கொண்டு வந்துடுவாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ராவல் பண்ணுறதுக்கும் நல்லாயிருக்கும். எல்லோரும் சேர்ந்து வர்றதுனால டைம் பாஸுக்கு ஏதாவது வாங்கி சாப்பிடுவாங்க. சாப்பிடுவோம், நல்லா இருந்தால் சாப்பிடுவோம், இல்லாட்டிக்கே துறை போட்டுருவோம். பாவு பாஜிலாம் வச்சு விற்பாங்க. ரொம்ப நல்லா கடையில் போய் சாப்பிட்டா நல்லாயிருக்கும். ட்ரெயினில் விற்றாங்கன்னா நல்லாவே இருக்காது. அதையும் சும்மா டைம் பாஸ்க்கு வாங்கி சாப்பிட்டு விடுவோம். நான் வேறு எதுவும் வாங்க மாட்டேன். வேறு கடையில் வாங்குவேன். அதை அவிச்சு கொண்டாந்து விற்பாங்க, அது வாங்குவேன். வெள்ளரி பிஞ்சியை வாங்குவேன். இந்த ரெண்டும் தாங்க நான் பிடிச்சதை வாங்குவேன். வேறு எதுவும் வாங்க மாட்டேன். பிள்ளைகள் ஏதாவது கேட்டால் வாங்கி கொடுப்பேன். நல்லா இருந்ததுன்னா சாப்பிட நல்லா தூர போட்டுரும். வடைப்பாவு விற்பாங்க, எதுவுமே நல்லா இருக்காது. பண்ணதுக்கு ஸ்டார்ட் பண்ணலாம். எல்லாம் கட் பண்ணியாச்சு. ஒரு அகலமான பாத்திரத்தில் எல்லாத்தையும் ஆட் பண்ணிடலாம். முட்டைக்கோஸ் ஆட் பண்ணிடலாம் ஃபஸ்ட்டு. அப்புறம் பாலக்கீரைங்க, பாலக்கீரை ஆட் பண்ணியாச்சு. அப்புறம் வெங்காயம், கடலைப்பருப்பு கொஞ்சம் 1 2 மட்டும் உடச்ச உடனே எடுத்திருக்கேன். இது கொஞ்சம் முழுசாக கிடந்தனா நல்லாயிருக்கும். பச்சை மிளகாய், இஞ்சி துருவி வச்சுருக்காங்க, துருவி போட்டுக்கோங்க. அப்புறமா கருவேப்பிலை, மல்லித்தழைங்க. இது கூட நம்ம உப்பு வந்து லாஸ்ட்டில் தான் போடணும், ஃபஸ்ட்டே போடக்கூடாது. நம்ம எப்போ தட்டி அடுப்பில் எண்ணெயில் போட போகிறோமோ அப்போ தாங்க உப்பு ஆட் பண்ணணும். இல்லாட்டாக்கா வெங்காயத்துலேயும் முட்டைக்கோசுலேயும் தண்ணி விட்டு வந்துடும்.
இப்போ எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு அப்புறமா நம்ம உப்பு போட்டுக்கலாம். இதில் வந்து கரம் மசாலா கொஞ்சோண்டு போட்டுக்கோங்க, நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ காரத்துக்கு தகுந்தபடி போட்டுக்கோங்க. நான் மிளகாய் கம்மியாக தான் போட்டிருக்கேன். நான் குழந்தைகள் வந்து சாப்பிடுறதுனால கம்மியாக போட்டிருக்கேன். அதனால் கொஞ்சோண்டு வரமிளகா போட்டிருக்கேன். நீங்கள் வெறும் மிளகா போடணுன்னாலும் போட்டுக்கோங்க. ஜீரகம் ஒரு அரை டீஸ்பூன் ஜீரகம் போட்டுக்கோங்க. இப்போ பெருங்காயத்தூளுங்க, பெருங்காயத்தூள் போட்டுக்கோங்க. நம்ம பருப்பு முட்டைக்கோசெலாம் போட்டுக்கனால பெருங்காயத்தூள் போட்டிங்கன்னா கேஸ் ப்ராப்ளம் இருக்காதுங்க. எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிடலாம். கடலை மாவும் போடலாம். நீங்கள் பருப்பு இல்லைன்னா கடலை மாவு போட்டுக்கோங்க. ஆனால் அதோட இது டேஸ்ட் நல்லாயிருக்கும். எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. இப்போ எண்ணெயை காய வச்சுட்டு அடுப்பில் போடும்போது நம்ம உப்பு ஆட் பண்ணிக்கலாம். உப்பு ஆட் பண்ணிடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உப்பை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. இப்போ உருண்டை மாதிரி உருட்டியும் போடலாம், நம்ம வடை மாதிரி தட்டியும் போடலாம். நம்மளுக்கு எந்த மாதிரி தேவையோ அந்த மாதிரி போட்டுக்கலாங்க. இந்த மாதிரி உருட்டியும் போட்டுக்கலாம், இந்த மாதிரி வடை மாதிரி தட்டியும் போட்டுக்கோங்க. நான் வடை மாதிரி தட்டி போடுறேன். இந்த மாதிரி தட்டிக்கிடணுங்க. அங்கங்கே திட்டு திட்டாட்டும் முட்டைக்கோஸ் தெரியும், அப்போ தான் பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கும் வடை வந்து. இந்த மாதிரி எல்லாத்தையும் தட்டி எடுத்துக்கோங்க. ரொம்ப ஈஸிங்க பண்ணுறது. சூப்பராகிட்டு எல்லாத்தையும் தட்டி எடுத்தாச்சு. இப்போ எண்ணெயில் போட்டுக்கலாம். கடாயில் எந்த அளவுக்கு பிடிக்குமோ அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. ஒன்றுக்கு மேலே ஒன்றா போடாதீங்க. ஓரத்தில் சைடில் சைடில் ஒன்று ஒன்றா போடுங்க. ஒரு சைடு வெந்துருச்சு, திருப்பி கொடுத்துக்கலாம். நல்லா மொறு மொறுன்னு வேகணுங்க. வெந்தால் தான் உங்களுக்கு வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும். நம்ம உள்ளி வெங்காய பச்சிலாம் சாப்பிடுவோம் பாருங்கள், உள்ளி பச்சி சாப்பிடுவோம் பாருங்கள், அந்த மாதிரி டேஸ்ட்டில் இருக்குங்க. நல்லா வெந்துருச்சு, நம்ம எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு சல்லடையில் போட்டு வைங்க. எண்ணெய் உங்களுக்கு மிச்சம் இருக்க எண்ணெயும் வடிஞ்சிரும். நல்லா எண்ணெய் வடிஞ்சிருச்சுங்க. டிஷ் பேப்பர் வச்சு டிஷ் பேப்பர் மேலே போட்டு வச்சுக்கோங்க. அடுத்தது இன்னொரு கடாயை போட்டுக்கலாம். கையில் எண்ணெய் படாத அளவுக்கு மெல்ல போட்டுக்கோங்க. ஒரு சைடு வெந்துருச்சு, திருப்பி கொடுத்துக்கலாம். இந்த உரமும் திருப்பி கொடுத்தாச்சுங்க.
சூப்பராட்டு வடை வெந்துருச்சுங்க. நம்ம எடுத்துக்கிடலாம். இந்த மாதிரி கரண்டியில் எடுத்து போட்டிங்கன்னா எண்ணெய் அப்புறம் வடிஞ்சிருங்க உங்களுக்கு. நல்லா மொறு மொறுன்னு வேக வைக்கணும், அப்போ தான் நல்லா டேஸ்ட் இருக்கும். நார்த் இந்தியன்லலாம் நம்மள மாதிரி உளுந்த வடை பருப்பு வடைலாம் அவங்களுக்கு சுட முடியாது. மாதிரி தான் பண்ணுவாங்க. பாலாக்கு வடை பண்ணுவாங்க, வெந்தயக்கீரை வடை பண்ணுவாங்க. நல்லாயிருக்கும். ஆனால் டேஸ்ட் வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குங்க. இப்போ எல்லாம் பண்ணி எடுத்தாச்சுங்க. எல்லாம் இதில் போட்டுக்கலாம். அடுப்பு ஆஃப் பண்ணியாச்சு.
இப்போ வடையெல்லாம் பண்ணி எடுத்தாச்சு. ஒரு பிளேட்டில் சேவ் பண்ணிடலாம். அப்படியே ஒரு கிளாஸ் டீ போட்டு வடையை கடிச்சிட்டு குடித்தோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ டீ போட்டிருக்கேன். டீயை டம்ளரில் ஊற்றிடலாம். சூப்பரான evening snacks ரெடிங்க. இந்த வீடியோ யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்குன்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள்.
ஒரு வடையை எடுத்து நம்ம பிச்சு பார்க்கலாம்.
எவ்வளோ அழகாக சாப்பிட்டா வந்திருக்குங்க.
எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க.
சூப்பராக இருக்குங்க டேஸ்ட் வந்து.
வெங்காய பக்கோடா மாதிரி இருக்குங்க. இதுக்கு எதுவுமே தேவையில்லை, அப்படியே சாப்பிடலாம். நம்ம காரம் எல்லாம் போட்டுவிட்டோம்.
டெய்லி ஒரே மாதிரி பண்ணாமல் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக பண்ணி சாப்பிட்டு பாருங்கள்.
நல்லா பருப்பு வடை மாதிரியே இருக்குங்க. சூப்பராட்டு முட்டைக்கோஸ் பாலாக்கீரை வடை ரெடிங்க. ஒரு கிளாஸ் டீ போட்டு கடிச்சிட்டு சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்துச்சுங்க அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.